திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் முப்பத்தி ஏழு, திருப்பனையூர். பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். அரவ சடை மேல் மதி மத்தம் விரவி பொலிகின்றவன் ஊராம். நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொலியும் பனையூரே. எண் ஒன்றி நினைந்தவர் தம்பால் உள்நின்று மகிழ்ந்தவன் ஊராம். கள் நின்று எழு சோலையில் வண்டு பண் நின்று ஒலி செய்பனையூரே. அலரும் ஏரி செஞ்சடை தன்மேல் மலரும் பீரை ஒன்று உடையானோ. சிலர் என்றும் இருந்து அடி பேண பலரும் பரவும் பனையூரே. இடியார் கடல் நஞ்சமுதுண்டு பொடி ஆடிய மேனினானூர் அடியார் தொழ மன்னவர் ஏத்த படியார் பணியும் பனையூரே. அரையார் கடல் மேல் அரவு ஆட இறையார் பலி தேர்ந்தவன் ஊராம். பொறையார் மிகு சீர்விழ மல்க பறையார் ஒலிசை பனையூரே. அணியார் தொழ வல்லவர் ஏத்த மணியார் மிடர் ஒன்று உடையானூர். தனியார் மலர் கொண்டு இருபோதும் பணிவார் பயிலும் பனையூரே. அடையாதவர் மூயயில் சீரும் விடையான் வீரல்லார் கரியின் தோல் உடையான் அவன் எண்பல பூத படையான் அவன் ஊர்பனையூரே. இலகும் முடி பத்து உடையானை ஆலல் கண்டு அருள் செய்தயம் அண்ணல் உலகில் உயிர் நீர் நிலம் மாற்றும் பல கண்டவன் ஊர்பனையூரே. வரம் முன்னி மகிழ்ந்து எழுவீர்கள் சிரம் முன் அடி தாழ வணங்கும் பிரம்மனொடு மாலறியாத பரமன் உறையும் பனையூரே. அழிவல் அமணரொடு தேரர் மொழிவல்லன சொல்லிய போதும் இழிவில்லதோர் செம்மையினானூர் பழியில்லவர் சேர்பனையூரே. பாரார் விடையான் பனையூர் மேற்சீரார் தமிழ் ஞான சம்பந்தன் ஆராத சொல் மாலைகள் பத்தும் ஊர் ஊர் நினைவார் உயர்வாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி பெரியநாயகி அம்மை எம்பிரான் அழகிய நாதர் மலரடிகள் போற்றி போற்றி.